ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு ஃபிஷ்ஷை தான் பொரிக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஷ்ஷை நல்லா கழுகி எடுத்திருக்கோம். அதில் உள்ள அந்த செவிலெல்லாம் எடுத்து மாற்றி நீட்டாக கழுவி எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூனு குருமிளகு பொடி, ஒரு ஸ்பூனு ஃபிஷ் பொடி, அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா பொடி, கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூனு மிளகா பொடி எடுத்திருக்கோம். இதை ஃபிஷ்ஷில் நல்லா போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா போட்டு விரவணும். தேவையான அளவு சால்ட்டு போடணும். போட்டுட்டு லைட்டாக புளி வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றணும். ஊற்றி நல்லா விரவணும். மசாலா எல்லாத்துலேயும் பிடிக்கும் அளவுக்கு விரவணும். மசாலா கூட ரெடி ஆயாச்சு. இனி நம்ம பொரிக்க போகலாம். நல்லா விரவி 5 நிமிஷம் அப்படியே வச்சுருக்கணும் மூடி. எங்கே தான் அந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கும். ஃபிஷ் மசாலா கூட ரெடி ஆயாச்சு. இனி நம்ம இதை பொரிக்க போகலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலையை பொரிச்சு எடுக்கணும். கருவேப்பிலை நல்லா செவத்ததும் இந்த பிளேட்டில் மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சுட்டு மீனை ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இந்த மீனுக்கு நேம் என்னதுன்னா சால மீனாக்கும். எங்கள் ஊரில் சால மீனுன்னு தான் சொல்லுவேணும். உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒன் சைடு வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி மறைச்சி போடணும் எல்லா ஃபிஷ்ஷையும். ஃபிஷ்ஷு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை இனி நம்ம எடுத்து மாற்ற போகிறோம்.
பொரிச்ச ஃபிஷ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம். லைட்டாக வெங்காயம் வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட்டு. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். எனக்கு வெங்காயம் வச்சு சாப்பிடறதுக்கு தான் பொரிச்ச மீன் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.